என்னது? தை பிறந்தால் வழி பிறக்கும், சூர்யாவுக்கும் உனக்கும் குழந்தை பிறக்கும். பத்தியோ செத்த பையல, சூர்யாவுக்கும் குழந்தை பிறக்குமா? செத்த பையல, செத்த பையல, இதே வேலையா அலையில நீங்களா? நாரப்பயில ஒரு நடிப்பு நடிக்க முடியல, ஒரு எங்கேயும் போக முடியாது, உங்களுக்கு ஏவி தானே விட்டுருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட், முள்ள முள்ளால தான் எடுக்கணும். ஏன் ஊக்கால எடுத்தா எடுக்க முடியாதா? ஒரு ரூபாயா சேர்த்தா தான் 100 ரூபா, ரெண்டு 50 சேர்த்தா 100 ரூபா சேர்க்க முடியாதா? 10 10 ரூபாயா சேர்த்தா சேர்க்க முடியாதா?
பிரணா, சிக்கன் வேணுமா கொரோனா? சிக்கன் வேணுமா கொரோனா? சிக்கன் வாங்க வந்திருக்கேன் கொரோனா. வெடிக்கலே செத்துக்கலே.
ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டே லைக் ஆயிட்டு போயிறாரு. எல்லாமே கிட்டுறீங்க.